ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோவான் எழுதிய திருமுகம் அதிகாரம் 8 இறைவசனங்கள் 48-51 முடிய. யூதர்கள் இயேசுவை பார்த்து, நீ சமாரியன், பேய் பிடித்தவன் என நாங்கள் சொல்வது சரிதானே என்றார்கள். அதற்கு இயேசு, நான் பேய் பிடித்தவன் அல்ல, என் தந்தைக்கு மதிப்பளிப்பவன். ஆனால் நீங்கள் என்னை அவமதிக்கிறீர்கள். நான் எனக்கு பெருமை தேடுவதில்லை. அதை எனக்கு தேடித் தருபவர் ஒருவர் இருக்கிறார். அவரே தீர்ப்பளிப்பவர். என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஜெபம். எங்களை நேசித்து பாதுகாக்கும் பரம தந்தையே, இன்று இந்த ஜெபவேளையில் பங்கு பெறும் உம் பிள்ளைகளை ஆசிர்வதியும். என்றும் உம் மகனின் வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க நல்ல ஞானத்தை தந்து அவர்களை ஆசிர்வதியும். ஆமேன்.